அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது kothamalli keerai தான். இந்த kothamalli keerai கட்டு வந்து 10 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். ரெகுலராக எங்களுக்கு காய்கறிகள் கீரைகள் ஒரு அண்ணா வந்து கொடுப்பாங்க. அவங்க தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வர்றதுனால விலை கம்மியாகவும் நல்லா ஃப்ரெஷ்ஷான கீரைகளும் கொடுப்பாங்க. இந்த kothamalli keeraiயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. விட்டமின் ஏ, சி, இ, கே சத்துக்கள், நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், மேங்கனீஸ் சத்துக்கள் அதிக அளவு இருக்குது. இந்த kothamalli இலைகளை மென்று சாப்பிட்டு வர்றதுனால வாயில் எச்சில் உற்பத்தி அதிகரிக்குது. அதனால் வாய் துர்நாற்றத்தை தடுக்குது. இந்த இலைகளை வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும்போது செரிமானத்தை வந்து அதிகரிக்கும் உதவுது. அது மட்டும் இல்லை, கண் பார்வைக்கு இந்த kothamalli keerai வந்து ரொம்பவே நல்லது. kothamalli தண்ணீரை தினமும் குடிச்சிட்டு வர்றதுனால உயர் ரத்த சர்க்கரை உள்ளவங்களுக்கு உயர் ரத்த சர்க்கரை அளவை வந்து இந்த keerai வந்து குறைக்க உதவுது. கொலஸ்ட்ரால் அளவையும் கட்டுக்குள்ளே வைக்க உதவுது. மேலும் இதய பிரச்சனைகள் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தையும் இந்த keerai குறைக்குது. இது மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் இந்த kothamalli keeraiயில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க.